வணக்கம், நான் உங்கள் கௌசி. சேர நாட்டில், அதாவது கேரளத்தில் கண்ணகி வழிபாடு என்ற பகுதியுடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். கொடுங்கலூர் பகவதி கண்ணகியை அப்படி அழைக்கின்றார்கள். சேரன் செங்குட்டுவனால் கண்ணகிக்கு எழுப்பப்பட்ட கட்டிட வடிவிலான முதல் கோவிலாக கேரளாவின் இன்றைய திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள கொடுங்கலூர் பகவதி கோவிலே கருதப்படுகின்றது. தலைநகராகவும் புகழ்பெற்ற துறைமுக நகரமாகவும் கொடுங்கலூர் அன்று விளங்கியது. வஞ்சி என்ற பெயராலும் இது அன்று அழைக்கப்பட்டது. மணிமேகலை காப்பியம் இதனை வஞ்சி என்றே குறிப்பிட்டுள்ளது. இதனை பழைய வஞ்சி மாநகர் என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தனது 50வது வயதிலே வஞ்சிமா நகரில் கண்ணகிக்கென செங்குட்டுவன் இந்த கோவிலை அமைத்தான் என இதன் வரலாறு கூறுவர். மணிமேகலை காப்பியம் இது குறித்து கூறுவதையும் நாம் காணலாம். கொடுங்கலூர் அம்மா எனவும் சேரத்தின் காவல் தெய்வம் எனவும் கண்ணகியே அன்று போற்றப்பட்டாள். கடந்த 50-60 ஆண்டுகளுக்கு முன்னர் வரை ஒற்றை முலைச்சியம்மன் கோவில் என இந்த ஆலயம் அழைக்கப்பட்டு வந்துள்ளமை கண்ணகி ஆலயமே இது என்பதற்கு நல்லதோர் சான்றாக அமையும். இங்கு கோவில் கொண்டிருக்கின்ற அம்மனின் சிலை பல நூறு ஆண்டுகளை கடந்தது என்பது ஆய்வாளர்களது கருத்தாகும். இதன் மூல விக்கிரகத்தின் சிறப்பு யாதெனில், கற்சிலை போல் காட்சி தரும் இந்த சிலை முற்றிய பலாமரத்தில் பொழியப்பட்டு மூலிகை குழம்பினால் பூசப்பட்டு செப்பனிடப்பட்டது என்பதே. சேர நாட்டின் காவல் தெய்வமாக கொடுங்கலூர் கண்ணகி விளங்கியமையும், கைதர் அலி, திப்பு சுல்தான் போன்ற பல முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் இந்து ஆலயங்கள் பலவற்றை அழித்தொழித்த போதும் இந்த ஆலயம் எவ்வித பாதிப்புக்கும் உள்ளாகாமையால் கேரளத்தின் வரலாற்று பதிவாகவே உள்ளது. இவ் ஒற்றை முலைச்சி அம்மனுக்கு அறுவடை காலத்தே பொங்கல் பண்டிகையை ஒட்டி மகர சங்கிராந்தியிலிருந்து 4 நாட்கள் தலைப்பொலி என்ற பெயரிலும், அதன்பின் மலையாள மீன மாதத்தில் பங்குனி மாதத்தில் பரணி நட்சத்திரம் முடியும் வரையான 7 நாட்கள் பரணி விழா என்ற பெயரிலும் மிக கோலாகலமாக திருவிழா இடம்பெறுகின்றது.
வைசூரி, கண்ணோய், அம்மை, வெப்பு போன்ற நோய்கள் அண்டாமல் மக்களை காத்து மழை பெய்வித்து நாட்டில் பெரு விளைச்சலை தருபவள் இவ் அம்மன் எனும் முழு நம்பிக்கையாலே கேரளத்தில் நாலா திசைகளிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு குழுமுகின்றார்கள். இங்கே கொடுங்கலூர் தொடர்பில் சிலப்பதிகாரத்தை ஒட்டியதாக எழுந்த சாத்தனாரின் மணிமேகலை காப்பியத்தின் கூற்றும் ஒப்பு நோக்கத்தக்கதாகின்றது. இந்திர விழாவை தொடர்ந்து கோவலன் மாதவியோடு பிணக்குற்று சென்று மதுரையில் கொல்லப்பட்ட பின்னர் அடுத்த ஆண்டிலும் அதன் பின்னர் நிகழ்ந்த இந்திர விழாக்களிலும் மாதவியோ அவளது மகள் மணிமேகலையோ பங்கேற்காமை காவிரிப்பூம் பட்டணத்து மக்களிடையே பெரும் கவலையை தோற்றுவித்திருந்தது. இந்நிலையில் தனது பேத்தி மணிமேகலை தங்களது குலத்தொழிலுக்கு திரும்ப வேண்டும் என்ற மாதவியின் தாயாரென்ன சித்திராபதியின் வேண்டுகோளை ஏற்காது உதறி எறிந்துவிட்டு சென்ற மணிமேகலை கொடுங்கலூர் கண்ணகி கோயிலுக்கு சென்று தனது ஒன்றுவிட்ட தாயாரான கண்ணகியையும் தந்தை கோவலனையும் வேண்டி வணங்கியதாகவும் கண்ணகி தெய்வம் மணிமேகலைக்கு நேரடியாக காட்சி தந்து அவளுக்கு அருளாசி வழங்கியதாகவும் பெறப்படும் தகவலானது கொடுங்கலூரின் பெருமையை வெளிக்காட்டுவதாக அமையும். கொடுங்கலூரை தொடர்ந்து சேரத்தின் எல்லா பகுதிகளிலும் கோவில்கள் கட்டப்பட்டதோடு பாண்டியிலும் சோழத்திலும் பல்வேறு இடங்களில் கண்ணகிக்கு கோவில்கள் எழுப்பப்பட்டதாக பண்டைய வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஏனைய இடங்களைப் போல அல்லாது கொடுங்கலூர் ஆலயத்தில் மாத்திரம் பரம்பரை வழியாக தங்களை அர்ப்பணித்து நாளாந்த கோவில் பணிகளான பூமாலை கட்டுதல், சந்தனம் அரைத்தல், ஆலய வீதியை துப்புரவு செய்தல், பாத்திரங்கள் மற்றும் விளக்குகள் போன்றவை பூசி மினுக்குதல், தறியை கூட்டி மெழுகுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு வரும் பெண்கள் தொடர்பில் கண்ணகி பற்றிய ஆய்வுகளில் மிக பரவலாக ஈடுபட்டு வரும் ஆய்வாளரான முனைவர் வீரராஜேந்திரா மற்றும் முனைவர் பிரதீப் போன்றவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் பிரமிக்கத்தக்க வகையாக உள்ளன. சேரன் செங்குட்டுவன் கண்ணகி கோட்டத்தின் திறப்பு விழாவின் போது கண்ணகி மற்றும் கோவலனின் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் உட்பட பலரை அழைத்திருந்தான். அதன்போது தேவந்தி மற்றும் ஐயை ஆகியோர் மதுரையிலிருந்து வந்திருந்தனர். பூசை இடம்பெற்றுக் கொண்டிருந்த சமயம் கண்ணகி சிலையின் பக்கத்தே சென்ற தேவந்தி பித்து பிடித்தவளாக தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள். என் அன்பான கண்ணகியே, நீ ஏன் சிலையாக மாறினாய்? உனது தந்தையாரும் கோவலனின் தந்தையாரும் தங்களது செல்வங்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு ஈந்துவிட்டு சமண மதத்தை தழுவியதை நீ அறிவாயா?
உனது தாயாரும் கோவலனின் தாயாரான உனது மாமியாரும் மதுரையில் இடம்பெற்ற துயர நிகழ்வை அறிந்து தங்கள் உயிரை மாய்த்து கொண்டது உனக்கு தெரியுமா? ஏதிலியான அந்த ஐயையை பார். உனக்கு நேர்ந்த துயர சம்பவத்தை தாங்க மாட்டாமல் இவளின் தாயார் மாதரி தீயிலே பாய்ந்து தனது உயிரை மாய்த்து விட்டாளே, அறிவாயா என கதறி கதறி அழுத போது இதை அறிந்து கொண்ட செங்குட்டுவன் மிகுந்த வேதனையுற்றதாகவும் பின்னர் அவளை கண்ணகி கோட்டத்தின் பராமரிப்பாளராக நியமித்ததாகவும் இதன்போது கண்ணகியின் தந்தையார் அவளின் மீதமான நகைகளை அங்கு அனுப்பியதாகவும் கூறப்படுகின்றது. பின்னர் தேவந்தியின் பாதுகாப்பு கருதி செங்குட்டுவன் கொடுங்கலூர் கண்ணகி ஆலயத்தின் பக்கத்தே வீடமைத்து அவளை அங்கு தங்க வைத்ததாகவும் அவளின் பரம்பரையினரே அவ்வாலய பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் ஆய்வு தகவல்கள் கூறுகின்றன. மேலும் கொடுங்கலூர் அம்மனின் ஆலயத்திலேயுள்ள ரகசிய அறையில் கண்ணகி அன்று அணிந்திருந்த தாலி மற்றும் காசு மாலை போன்றவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்ததாகவும் இவை மிக பழமை வாய்ந்தனவாகவும் அன்றைய செட்டிக்குல பெண்களுக்குரிய நகைகளாக அவை தென்படுவதாகவும் அத்தகவல் மேலும் விவரிக்கின்றன. கண்ணகி மதுரையை எரித்த தினமாக சொல்லப்படுகின்ற ஆடிப்பூரணையில் அங்கு ஒளி விளக்குகள் ஏற்றப்படுவதை இன்னும் காணலாம். இன்றைய கொடுங்கலூர் பகவதியின் வழிபாட்டுச் சடங்குகள், அங்கு நிலவுகின்ற பழைய மரபு கதைகள், அங்கு பாடப்படுகின்ற வழிபாடு தொடர்பான தோற்றம் பாட்டு பாடல்கள், விழா நிகழ்வுகள் ஆகியவற்றை தொகுத்து பார்க்கும் தன்மையில் அங்கு நிலவிய கண்ணகி வழிபாடானது சங்ககாலம் முதற்கொண்டு கிறிஸ்துக்கு பின் 16ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்தமையும் அதன் பின்னரே பகவதி அம்மனாக மாற்றமடைந்ததையும் அறிய முடிகின்றது. எனினும் அதன் பழைய மரபுகள் இன்றும் மறையாமல் பின்பற்றப்படுவதை ஆய்வுகளில் நிலைநிறுத்தப்படவே செய்யும். அடுத்து ஆற்றுக்கால் பகவதி கண்ணகி பற்றி பார்ப்போம். திருவனந்தபுரம் மாவட்டத்திலுள்ள ஆற்றுக்கால் பகவதியும் கிறிஸ்துக்கு பின் 2ஆம் நூற்றாண்டுக்குரிய பழமைமிக்க கண்ணகி ஆலயமாகவே சொல்லப்படுகின்றது. சேரன் செங்குட்டுவன் எடுத்த கண்ணகி விழாவில் கலந்து கொண்டு பின்னர் நாடு திரும்பிய வேணாட்டின் சிற்றரசன் ஐ என்பான் சேர நாட்டினை தனது முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்த செங்குட்டுவனின் கட்டளைக்கு இணங்க இந்த ஆலயத்தை அமைத்தான் என்பது வரலாறு. மதுரையில் நேர்ந்த துயர நிகழ்வை தொடர்ந்து எந்த இடத்திலும் தெரியாது 14 நாட்கள் கால்நடையாக வந்த கண்ணகி இறுதி நாள் முருகன் உறையும் இந்த இடத்தில் தரித்து நின்ற பின் நெடுவேல் குன்றம் நோக்கி சென்று விட்டதாக சிலப்பதிகாரத்தை சான்றுபடுத்தி கூறப்படுகின்றது. இந்த ஆலயமும் பகவதி ஆலயமாக மாற்று பெற்றாலும் இங்குள்ள அம்மனை கண்ணகியாக கருதியே பொங்கலிடுகின்றனர்.
இங்கு கேரளம் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பெண்கள் ஒன்றாக திரண்டு பொங்கலிட்டு தங்களது குறைகளை தீர்க்க வேண்டி அம்மனை வழிபடுகின்றார்கள். இந்த ஆலயத்தை பெண்களின் சபரிமலை என குறிப்பிடுவர். இதில் பாடப்படும் மலையாள மொழியான தோற்றம் பாட்டு உற்சவ பாடல் கண்ணகி கதையை மையப்படுத்தியதாகவே அமையும். வருடத்தின் கும்ப மாதத்தில் வருகின்ற, அதாவது மாசி மாதம் வருகின்ற பூர நட்சத்திரத்தில் பொங்கல் இடம்பெற்று அன்று இரவு குருதி தர்ப்பணம் எனும் பலியிடல் நிகழ்வுடன் விழா நிறைவுறும். 28/2/2012 வெளிவந்த தமிழகத்தின் ஆனந்த விகடன் இதழ் இவ்வாலய பொங்கல் தொடர்பில் பின்வரும் தகவலை வரலாற்று பதிவாக்கியுள்ளது. 2012 இடம்பெற்ற பொங்கலில் சுமார் 50 லட்சம் பெண்கள் கூடி கோலாகலமாக பொங்கல் வைத்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கேரள அரசின் கணிப்பீட்டில் வருடந்தோறும் சராசரி 30 லட்சம் பெண்கள் கூடி பொங்கலிடுவதாக அறிக்கைகள் கூறுகின்றன. நீதி தேவதையான கண்ணகி மதுரையை எரித்த பின்னர் திருவனந்தபுரம் ஆற்றுக்காலில் பகவதியாக அமர்ந்து அருள் பாலிக்கின்றாள். அவளது கோபத்தை சாந்தப்படுத்தவே வருடந்தோறும் இப்பெரும் பொங்கல் விழாவினை லட்சக்கணக்கான பெண்கள் செய்து வருகின்றனர். இதன்படி கேரளத்து பெண்களின் நம்பிக்கைக்குரிய தெய்வமாக இன்றும் கண்ணகி திகழ்வதை நம்மால் அவதானிக்க முடிகின்றது. அடுத்த காணொலியில் தேங்கடி மங்கள தேவி ஆலயம் பற்றி நாம் பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து கண்ணகி ஆய்வு பற்றிய விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் தொடர்ந்து வருகின்ற காணொளிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாகவும் கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி.